அசல் ரூபாய் ஆறாயிரத்துக்கு ஐந்து ஆண்டுகளில் நான்கு சதவீதம் வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டியும் அசல் ரூபாய் எட்டாயிரத்துக்கு மூன்று சதவீதம் வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டியும் சமமாக இருக்கும் எனில் அதன் ஆண்டுகள் எவ்வளவாக இருக்கும்? ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இதில் இப்போ இரண்டுக்கு நான் தனி வட்டி கண்டுபிடிக்க போறேன். ரெண்டையுமே என்ன பண்ண போறோம்? சமப்படுத்த போறேன். ஏன்னா இரண்டுமே சமம் தானே. இந்த தனி வட்டியும் இந்த தனி வட்டி எனக்கு என்னது? சமம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இதில் அசல் எனக்கு எவ்வளோ? ஆறாயிரம். எத்தனை ஆண்டுகள்? ஐந்து ஆண்டுகள். வட்டி வீதம் எவ்வளோ? நான்கு சதவீதம். ஸோ அதே மாதிரி செகண்டில் அசல் மதிப்பு எவ்வளோ? எட்டாயிரம். வட்டி வீதம் எவ்வளோ? மூணு சதவீதம். எத்தனை ஆண்டுகள் எனக்கு கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு என்ன பண்ணலாம்? தனி வட்டி கண்டுபிடிக்கலாம். ஆறாயிரம் இன்ட்டு ஐந்து இன்ட்டு நாலு வகுத்தல் நூறு. ஓகேங்களா? அசல் காலம் வட்டி வீதம். ஓகேவா? ஸோ தனியாக formula S S equal to P N R by hundred. ஓகேவா? எஸ்எஸ்சி ஒன்றது பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். அப்போ அசல் மதிப்பு ஆறாயிரம், வருடங்கள் ஐந்து, வட்டி வீதம் நான்கு வகுத்தல் நூறு சமம். ஏன்னா ரெண்டுமே சமம்னு சொன்னா சமம் போகிறோம். ஓகே, அடுத்து இந்த சைடு வட்டி எவ்வளோ? சரி, அசல் எவ்வளோ? எட்டாயிரம். எத்தனை வருடங்கள் கொடுக்கல, வட்டி வீதம் மூன்று சதவீதம் வகுத்தல் நூறு. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? நீங்கள் அப்படி கேன்சல் பண்ணுங்க, உங்களுக்கு என்னோட மதிப்பு கிடைச்சிரும். ஓகே, பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு. அடுத்து ஒரு மூணு மூணு இரு மூணா ஆறு. அடுத்து இந்த நூறுக்கும் இந்த நூறுக்கும் கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க எவ்வளோ வருது? இன்னும் அடிக்கணும், இங்கே எட்டு இருக்குல்ல, ஒரு நாங்க நான்கு இரு நாங்கா எட்டு. அடுத்து ஓரன் ரெண்டு ஓரன் ரெண்டு. அப்போ ரிமைனிங் என்ன இருக்கு? ஐந்து தான் இருக்கு. அப்போ எவ்வளோ காலம்? ஐந்து ஆண்டுகள் ஆகும். எத்தனை ஆண்டுகள் ஆகும்? ஐந்து ஆண்டுகள் ஆகும்.